சுரக்காய் புட்டு பண்ண போகிறேன். அதுக்கு மூணு ஸ்பூன் ஆயிலு, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டு பொரிஞ்ச உடனே ரெண்டு காஞ்ச மிளகா வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுவும் பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு மூணு வெங்காயம் பொடியாக நறுக்கி அதுலேயும் போட்டுருங்க. போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. வதங்கின உடனே பூண்டை வந்து போட்டு வதக்கி வதக்கிட்டு சுரக்காவை போட்டுருங்க. கால் கிலோ சுரக்காய் எடுத்திருக்கேன் நான். எடுத்துகிட்டு தேவையான அளவு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி கிளறி ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்த உடனே எள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு புடி வேறு ஒரு க கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அது நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு அது ஆறின உடனே பொடி பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி அதை போட்டு கிளறி
சர்வ் பண்ணிக்கலாம்.